பெண்ணை முறைப்படி மணம் செய்து கொடுக்க யாருக்கு உரிமை உள்ளது? அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை செய்து ஒரு வருட காலம் முடிந்த பிறகு சந்நியாசி போல துவாரகை வந்தான். சுபத்ரையை மணம் செய்து கொள்ளும் எண்ணத்தை கிருஷ்ணரிடம் தெரிவித்தான். சந்நியாசி யாரோ தன் நகரத்துக்கு வந்திருக்கிறார் என்று பலராமர் வரவேற்று தன் அரண்மனையில் தங்க சொல்லி அவருக்கு தேவையான பூஜை காரியங்களுக்கு தன் தங்கையான சுபத்திரையை நியமித்தார். வந்திருப்பது தனது அத்தை மகன் அர்ஜூனன் என்று தெரிந்து கொண்ட சுபத்திரை மணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டாள். இவளின் எண்ணத்தை அறிந்த ஸ்ரீ கிருஷ்ணர் ருக்மிணியிடம் விஷயத்தை சொன்னார். ருக்மிணி தேவகியிடம் சொன்னாள். தேவகி, ரோகிணி, வசுதேவர், உக்ரசேனர் அனைவரும் அடுத்த பன்னிரண்டாவது நாளே நல்ல நாளாக இருப்பதால் அர்ஜுனனுக்கும் சுபத்ரைக்கும் அன்றே மணம் செய்து வைக்கலாம் என்று முடிவு செய்தனர். பலராமர் இதற்கு சம்மதம் கொடுப்பாரா என்ற சந்தேகத்தால் பலராமர் உத்தவர் இருவரையும் அழைத்து அடுத்த முப்பத்து நான்கு நாட்கள் இரவு பகல் முழுவதும் தொடர்ச்சியாக மகாதேவனுக்கு பூஜை செய்து பெரிய உற்சவம் செய்ய சொல்லி நான்காவது நாளிலிருந்து துவாரகையில் உள்ள நான்கு வர்ணத்து மக்களையும் யாதவர்கள், பெண்கள், குழந்தைகள், உறவினர்கள், வேலையாட்கள் அனைவரையும் கடலில் உள்ள ஒரு தீவிற்கு செல்ல சொல்லி அங்கு உற்சவம் நடக்கும்படியாக பறை அறிவித்தனர். அந்த தீவு மலைகளும் மரங்களும் நிறைந்து ஏழு யோஜனை அகலமும் பத்து யோஜனை நீளமும் கொண்டிருந்தது. அங்கு சிறு குளங்களும் தோட்டங்களும் அமைக்கப்பட்டு இருந்தது. சுபத்ரை கிருஷ்ணரிடம் வந்து அதிதியாக வந்த சந்நியாசி இங்கேயே பன்னிரண்டு நாள் இருக்கப் போகிறாராம். ஊரில் அனைவரும் சென்றுவிட்டால் அவருடைய பூஜை காரியங்களை யார் விடாமல் நடத்துவது என்று கேட்டாள். ரிஷிகளை பூஜிக்க நீயே சிறந்தவள், நீ இங்கேயே இருந்து சந்நியாசிக்கு தேவையான உதவிகளை செய் என்று சொன்னார் கிருஷ்ணர். தீவுக்கு அனைவரும் சென்ற பிறகு அர்ஜூனன் சுபத்திரையை பார்த்து இவ்வாறு சொன்னான். ஒரு பெண்ணை அவளின் தந்தையோ சகோதரனோ தாயோ தாயின் சகோதரனோ அதாவது மாமாவோ தந்தையின் தந்தையோ தந்தையின் சகோதரனோ முறைப்படி கன்னிகாதானம் செய்து கொடுக்க உரிமை உள்ளது. இவர்கள் அனைவருமே அருகில் உள்ள மற்றொரு தீவில் சிவபெருமானுக்கு உற்சவம் செய்ய சென்று இருக்கிறார்கள். என் பக்கமுள்ள உறவினர்களும் இங்கு இல்லை. க்ஷத்ரியனுக்கு காந்தர்வ விவாகம் அனுமதிக்கப்படுகிறது. முதல் நான்கு விவாக முறையை சொல்கிறேன் கேள். சாஸ்திரப்படி வரனுக்கு தகப்பன் தன் பெண்ணை தானமாக கொடுக்கிறான். அந்த பெண்ணுக்கு பத்னி என்று பெயர் ஏற்படுகிறது. அவள் கணவனுக்கு அடங்கியும் கற்போடும் இருப்பாள். தன் வேலையாட்களை காப்பாற்றவும் தன்னை காப்பாற்றவும் தன் பெண்ணை கன்னிகா தானமாக கொடுக்கிறான். இந்த முறையில் மணம் செய்து கொண்ட பெண்ணுக்கு பார்யை என்று பெயர். வரனுடைய தந்தை பெண்ணை சிறு வயதிலேயே தர்மமாக பெற்றுக்கொண்டு வளர்க்கிறான். வயது வந்த பிறகு தன் பிள்ளைக்கு சாஸ்திரப்படி மணம் செய்து வைப்பது ஒரு முறை. இந்த முறையில் மணம் செய்து கொண்ட பெண்ணுக்கு தாரம் என்று பெயர். பிதிர்கிருதை என்றும் அவளுக்கு பெயர் உண்டு. தானே விரும்பி வரனிடம் பிள்ளை பெற்றுக்கொள்ள காந்தர்வ விவாகம் செய்து கொள்ளும் பெண்ணுக்கு பிரஜாவதி என்று பெயர். தன் கணவனை தானே தேடிக் கொள்பவளுக்கு ஜாயை என்று பெயர். பத்னி, பார்யை.